அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஏரியாவில் யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாத இடங்கள்ல பனை விதைகள் நடணும் அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பனை விதைகள் இலவசமாக நாங்கள் தர்றோம். ஏகப்பட்ட விதைகள் எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் நிறையா பக்கம் போட்டுக்கிட்டு வர்றோம். அதாவது கோயில் இடங்கள், ஊரின் எல்லை பகுதிகள், இந்த மாதிரி இடத்துலையெல்லாம் நாங்கள் விதைகள் போட்டிருக்கோம். ஏன்னா பனை மரங்கள் இல்லை அப்படின்னா வாழ்வாதாரமே நமக்கு இல்லை. பூமியில் வந்து நீர்நிலையை உருவாக்கக்கூடிய, ஈரப்பதத்தை உருவாக்கக்கூடிய சக்தி பனை விதை மரங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. பனை மரங்கள் அதிகமாக இருக்கிற பக்கம்தான் மழை பெய்யும் அப்படின்னு முன்னோர்கள் நினச்சதுனால தான். ஏன்னா மேகத்தை குளிர்விக்கக்கூடிய சக்தி பனை மரங்களுக்கு தான் இருக்குது. அதனால் பனை மரங்கள் அழிய விடாமல் நம்ம பண்ணணும். தயவு செஞ்சு பனை விதைகள் ஒரு 10 விதையாவது வருஷத்துக்கு நட்டு வைங்க. விதைகள் நாங்கள் உங்களுக்கு தர்றோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இலவசமாகவே தர்றோம். பணம் எதுவுமே வேண்டாம். பனை விதைகள் வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தயவு செஞ்சு ஊரோட எல்லை பகுதியிலெல்லாம் பனை மரங்களை நட்டு வைங்க. இதை பாருங்கள், எங்கிட்ட எவ்வளோ விதைகள் இருக்குது. ஒரு மனிதர் வாழ்க்கையில் ஒரு பனை விதையாவது நட்டு ஒரு பனை மரத்தையாவது உண்டு பண்ணணும்னு நினைங்க. ஏன்னா எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம நல்ல காரியத்தை செஞ்சுட்டு போகிறது, பனை விதையை வைக்கிறது, பனை மரத்தை நடுறதும் தான் அது ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம். ஏன்னா பனை மரங்கள் டோட்டலாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம நாட்டில் மழையே சுத்தமாக பெய்யாதுங்க. ஒரு 5 வருஷம் பஞ்சம் வந்ததுக்கே நம்மெல்லாம் இங்கே டப்பா டான்ஸ் ஆடிடுச்சு. ஆனால் பனைமரங்கள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் மழை பெய்யும். மேகத்தை குளிர்விச்சு அந்த இடத்துல மழை பெய்யுங்க. நம் முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்தை சுற்றியும் பனைமரங்கள் தான் வச்சுருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா பூமியில் ஈரப்பதத்தை அப்படியே தங்க வைக்கக்கூடிய சக்தி பனைமரத்துக்கு தான் உண்டுங்க. அதுவும் இல்லாமல் மேகத்தை மிகவும் குளிர்விக்கக்கூடிய சக்தி பனைமரங்களுக்கு தான் அதிகம் உண்டுங்க. பனைமரங்கள் எல்லாமே மனிதனுக்கு உபயோகப்படக்கூடிய பொருட்கள் தான். நாம் பனைமரத்தை நட்டு வச்சிட்டா போதும், நம்மக்கிட்ட எந்த உதவியும் அதை எதிர்பார்க்காது, தானாக வந்துடும். ஆனால் A to Z பனைமரத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களுமே உகந்ததுங்க. பனை ஓலையில் வீடு கட்டி வாழ்ந்தா அதுதாங்க சொர்க்கம். அந்த அனுபவமெல்லாம் அனுபவிச்சா தாங்க தெரியும். இன்றைய இளைய தலைமுறைக்கெல்லாம் அது தெரியாது. தெரிய வைப்போம்.